மேஷராசி நேயர்களே, பெரியவர்களின் அறிவுரை கேட்டு நடப்பது நல்லது. ஆன்மீக வழிபாடு சிறக்கும். வாகனங்களில் மெதுவாக செல்லவும். தொழில், வியாபாரத்தில் புது முதலீட்டை தவிர்க்கவும். ரிஷபராசி நேயர்களே, குடும்ப விஷயத்தில் முன்யோசனையுடன் செயல்படுவது நல்லது. பணவரவு சுமாராக இருக்கும். பிரியமானவர்களின் சந்திப்பு நிகழும். உத்தியோகத்தில் பணிச்சுமை கூடும். மிதுன ராசி அன்பர்களே, நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக இருக்கும். பெரியோர்கள் வழியில் அனுகூலம் ஏற்படும். வீட்டு பராமரிப்பு செலவுகள் கூடும். உத்தியோகத்தில் ஆதரவு பெருகும். கடகராசி அன்பர்களே, குடும்பத்தின் பேராதரவை பெற முடியும். தவிர்க்க முடியாத மருத்துவ செலவுகள் வரும். மறைமுக எதிர்ப்புகள் தானாக நீங்கும். உத்தியோகத்தில் உயர்வு நிலை உண்டு. சிம்மராசி அன்பர்களே, மனதில் உள்ள எண்ணங்கள் நிறைவேறும். பொருளாதார நிலை மேம்படும். பயணங்கள் திட்டமிட்டபடி அமையும். தொழில், வியாபாரத்தில் மந்த நிலை இருக்கும். கன்னிராசி அன்பர்களே, குடும்பத்தில் சகஜ நிலை உண்டாகும். பொருளாதாரம் ஏற்ற தாழ்வு இன்றி சீராக இருக்கும். உடல் நலம் சீராகும். உத்தியோகத்தில் பல சலுகைகள் கிடைக்கும். துலாம் ராசி நேயர்களே, புதிய பாதையில் பயணிக்க விருப்பம் ஏற்படும். மனசங்கடங்கள் நாளடைவில் குறையும். காரிய அனுகூலம் உண்டாகும். உத்தியோகத்தில் பல சலுகைகள் கிடைக்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, குடும்பத்தில் எதிர்பாராத அளவிற்கு செலவுகள் வரும். பயணத்தின் போது உடைமைகளை கவனமாக பார்த்துக் கொள்ளவும். காரிய தடை விலகும். உத்தியோகத்தில் பணிச்சுமை கூடும். தனுசு ராசி அன்பர்களே, எடுத்த காரியத்தை எளிதில் முடிக்க முடியும். நண்பர்களிடத்தில் இருந்த பகைமை மாறும். உஷ்ணம் தொடர்பான தொந்தரவு இருக்கும். தொழில், வியாபாரம் வளர்ச்சி பெறும். மகர ராசி நேயர்களே, அக்கம் பக்கம் உள்ளவர்களின் ஆதரவு பெருகும். முன்கோபத்தை குறைத்துக் கொள்ளவும். சிக்கனமாக செலவழித்து சேமிக்கத் தொடங்கவும். தொழில், வியாபாரம் சிறக்கும். கும்பராசி நேயர்களே, சொந்த பந்தங்களால் ஆதாயம் கிடைக்கும். நண்பர்களிடம் சின்ன மனஸ்தாபம் வரும். வேகமான வாகன பயணங்களை தவிர்க்கவும். தொழில், வியாபாரம் மேன்மையடையும். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தில் எதிர்பார்த்த நன்மைகள் கிடைக்கும். தள்ளிப்போன காரியங்கள் விரைவில் முடியும். எதிர்த்து நின்றவர்கள் கூட விலகியே நிற்பர். உத்தியோக மாற்றம் ஏற்படும்.